ஓரை என்பது ஆதிக்கம் என பொருள்படும். ஓரை அறிந்து நடப்பவரை யாரும் ஜெயிக்க முடியாது என்பது சித்தர்களின் வாக்கு. ஏழு கிரகங்களுக்கு மட்டுமே ஓரை உண்டு. ராகு கேதுக்கு சுற்றுப்பாதை இல்லை என்பதால் அவற்றுக்கு ஓரை கிடையாது. நம் முன்னோர்கள் சூரியனின் சுற்றுப்பாதை, மற்ற கிரகங்கள், அதனுடைய ஈர்ப்பு சக்தி, சூரியனின் ஒளிக்கதிர்கள் பூமியை அடைவதற்கு எடுத்துக்கொள்ளும் கால நேரம் போன்றவற்றை அடிப்படையாக கொண்டு ஓரையை கணக்கிட்டு உள்ளனர். ஓரை என்பது காலத்தின் ரகசிய கணக்கு. இதனை தெரிந்து செயல்பட்டால் நல்லது. நல்ல நேரம் பார்த்து நல்ல ஓரை பார்த்து செய்யும் காரியங்கள் வெற்றியை கொடுக்கும். வாரத்தின் முதல் நாளாக ஞாயிறு அன்று சூரியனுக்கு அளித்தனர். சுக்கிரன் ஓரை, புதன் ஓரை, குரு ஓரை, சந்திரன் வளர்ப்பிறை ஆகியவை சுப ஓரைகள் ஆகும். சூரியன் ஓரை, செவ்வாய் ஓரை, சனி ஓரை காலம் தவிர மற்ற காலங்களை சுப ஓரையாக கொண்டு சுபங்கள் செய்ய மிகவும் உகந்த காலமாக கருதப்படுகிறது. ராகு காலம் யமகண்டம் இருப்பினும் ஓரை வைத்து சுபங்கள் செய்யலாம். ஓரை என்பது சூரிய உதயத்தில் இருந்து கணக்கிடப்படுகிறது. அந்த நாளின் கிழமை அதன் முதல் ஓரையாக கருதப்படுகிறது. உதாரணத்திற்கு ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரை சூரியன் உதிக்கும் நேரம் சூரிய ஓரை. அடுத்து ஒரு மணி நேரத்திற்கு சுக்கிரன் ஓரை, பின் புதன் ஓரை, சந்திர ஓரை, சனி ஓரை, குரு ஓரை, செவ்வாய் ஓரை என ஏழு ஓரைகள் மாறி மாறி ஒரு நாளில் இருபத்தி நான்கு முறை வரும். சராசரியாக காலை ஆறு மணி என்பதை சூரிய உதயமாக கணக்கிடுகிறோம். சூரியன் நாளான ஞாயிற்றுக்கிழமை அன்று சூரிய கிரகத்துக்கு ஆகாத ஓரைகள் சிலது உண்டு. சூரிய கிரகத்துக்கு நட்பு ஓரைகள் உண்டு. சூரிய கிரகத்துக்கு சமமான ஓரைகளும் உண்டு. ஞாயிற்றுக்கிழமை சூரிய கிரகத்துக்கு சுக்கிர ஓரை, சனி ஓரை பகை ஓரைகள் ஆகும். ஞாயிற்றுக்கிழமை சுக்கிர ஓரையை தேர்ந்தெடுத்தால் கூட நல்ல விஷயங்கள் செய்யக்கூடாது. ஞாயிற்றுக்கிழமை குரு ஓரை, செவ்வாய் ஓரை, சந்திரன் ஓரை இதெல்லாம் நட்பு ஓரைகள். இதில் எது சுப ஓரைகள்னு பார்த்து நல்ல விஷயங்களை தொடங்கலாம். அந்த விஷயத்தை எப்படி பார்க்கணுன்றதை நம்ம வீடியோவில் ஒரு டேபிளாக கொடுத்து இருக்கிறோம். எந்தெந்த நாட்களுக்கு அந்த கிரகங்களுக்கு எது எல்லாம் நட்பு ஓரைகள், எது எல்லாம் சமமான ஓரைகள், எது எல்லாம் பகை ஓரைகள் என முழு விவரமும் உள்ளது. ஏழு ஓரைகளுடைய தனித்துவம் பற்றியும் அந்த ஓரையில் என்ன எல்லாம் பண்ணலாம் என்பதை பற்றியும் நாம் ஒவ்வொரு ஓரையாக பார்ப்போம்.
சூரிய ஓரையில் என்னெல்லாம் பண்ணலாம் என்பதை, வீடு வாகனம் வாங்கலாம், ஏதாவது ஒரு பணியில் சேரலாம், பெரிய முக்கியமான மனிதர்களை சந்திக்கலாம், பத்திர பதிவு செய்யலாம், சொத்து தொடர்பாக உயில் எழுதலாம், சிபாரிசு ஆலோசனை பெற சூரிய ஓரையை தேர்ந்தெடுத்து செய்தால் வெற்றிகரமாக முடியும். எந்த காரணத்துக்காகவும் சூரிய ஓரையில் வீடு குடி போகக்கூடாது. சந்திர ஓரையில் என்ன செய்யலாம் என்றால், புதிய தொழில் தொடங்கலாம், வெளிநாடு செல்லலாம். சந்திர ஓரை சிறப்பானதாகும். வளர்ப்பிறையில் சந்திர ஓரை சுப ஓரையா ஓரையாக இருக்கின்றது. செவ்வாய் ஓரை செவ்வாய் ஓரையில் நல்ல காரியங்கள் செய்யாமல் தவிர்ப்பது நல்லது. புதன் ஓரையில் புதிய கணக்கு தொடங்கலாம், நிலம் வாங்கலாம். தகவல் தொழில்நுட்பம் தொடர்பு மூலமாக ஆதாயம் கிடைக்க உகந்தது புதன் ஓரை ஆகும். வழக்கு சம்பந்தமாக வழக்கறிஞரை இந்த ஓரையில் பார்ப்பது நல்லது. குரு ஓரையில் எது செய்தாலும் அது நல்ல பலனையே கொடுக்கும். ஆடை ஆபரணங்கள் வாங்க, வீடு மனை வாங்க உகந்தது குரு ஓரை ஆகும். சுக்கிர ஓரை அனைத்து சுப காரியங்களுக்கும் ஏற்ற ஓரை ஆகும். திருமணத்துக்கு பெண் பார்க்க உகந்த நேரம். வங்கியில் பணம் போடலாம், பணம் முதலீடு செய்யலாம். மிகப்பெரிய வெற்றியை நம் வாழ்வில் தரும். நகைகள் வாங்க ஏற்ற ஓரை சுக்கிர ஓரை ஆகும். சனி ஓரை கடனை அடைப்பதற்கு ஏற்ற ஓரை சனி ஓரை ஆகும். சனி ஓரையில் ஒருவர் தனது கடனை அடைத்தால் அவர் மீண்டும் கடன் வாங்குவதற்கான சூழல் ஏற்படாது. ஓரை என்பது காலத்தின் ரகசிய கணக்கு. இதனை தெரிந்து நாம் செயல்பட்டால் மிகவும் நல்லது. நல்ல ஓரை பார்த்து செய்யும் நற்காரியங்கள் அனைத்தும் மிக மோசமான தசாபுத்திகள் காலத்தில் கூட நமக்கு கை கொடுக்கும், நல்ல பலன் கிட்டும். சக்தி வாய்ந்த இந்த ஓரை நேரத்தை அறிந்து செயல்பட்டால் நம்மை யாராலும் ஜெயிக்க முடியாது. எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி என்பதுதான் சித்தர்களின் வாக்கு. நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.